ஓசூரில் நம்ம ஊரு பொங்கல் விழா. ஓசூரில் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நம்ம ஊரு பொங்கல் விழா கொண்டாட்டம். மாநில நிர்வாகி பங்கேற்று துவக்கம். ஜனவரி பனிரெண்டாம் தேதி ஓசூரில் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி ஓசூரில் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நம்ம ஊரு பொங்கல் விழா நடந்தது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா சார்பில் நம்ம ஊரு பொங்கல் விழா ஓசூர் முனீஸ்வர் நகரில் நடைபெற்றது. இதற்கு மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு நாகராஜ் தலைமை வகித்தார். மாவட்ட தேர்தல் பார்வையாளர் திரு ஹரி கோட்டீஸ்வரன், மேற்கு மாவட்ட பொருளாளர் திரு பாபு, மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ஸ்ரீனிவாசலு, மாவட்ட நிர்வாகி திரு முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியும் சின்னத்திரை டிவி நடிகையுமான திருமதி ஜெயலட்சுமி பங்கேற்று பொங்கலிட்டு விழாவை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். மேலும் இந்த விழாவில் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் திரு போத்திராஜ், நகர தலைவர் திரு பிரவீன், மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் திரு மஞ்சுநாத் மற்றும் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நம்ம ஊர் பொங்கல் விழால இங்கே கிருஷ்ணகிரிக்கு வந்து அழகா இந்த கிருஷ்ணகிரி மக்களோட என்னோட தாமரை சொந்தங்களோட சேர்ந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியில கலந்து கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் இங்கே ஒசூரை பற்றி சொல்ல போகணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒசூர்ல வந்து இப்படி கலந்துக்கிறது பார்த்தோன்னா. ஆஹ் இங்க வந்து மலை மலைக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர். அதே மாதிரி நம்மளுடைய ரோஜா பூக்களுக்கு நம்ம தமிழகத்திலிருந்து அதிகமான ரோஜா பூக்கள் வந்து இம்போர்ட் செய்யப்படுறது, பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையில் ப்ரொடியூஸ் ஆகிற ஒரு ஏரியா, விவசாயம் நடக்கிற ஒரு ஏரியா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கேட்டில் ஃபார்மிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளோட பொங்கல்னாலே நம்ம எதுக்காக செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனித குலம் உருவாகும் போது நம்மளோட அவங்க நம்மளுடைய வாழ்க்கைக்காக, நம்மளோட உணவு உருவாக்குறதுக்காக நம்ம வந்து கண்டுபிடிச்ச ஒரு ஃபெஸ்டிவல் தான் இந்த பொங்கல்ன்றது. இந்த பொங்கல் திருவிழால ஒரு ஒரு விவசாயி, ஒரு உழவர் வந்து உழைவதால் மட்டுமே வந்து அந்த நமக்கு தேவையான உணவு வகைகள் கிடைக்க போறதில்லை. அதுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவை. வேர்வை சிந்தி உழைச்சா மட்டும் அந்த நமக்கு தேவையான உணவுகள் கிடைக்கிறது. அதுக்காக ஒரு சில விஷயங்கள் தேவை. நம்ம ஒரு விவசாயம் ஒரு ஃபார்மிங் ஒன்று பண்ணோம்னா அதுக்கு வந்து சன்லைட் தேவை. அந்த சன்லைட்டுக்காக அது அந்த கதிரவனுக்கு நன்றி சொல்கிற ஒரு திருவிழா இது. இந்த இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழர்களுக்கான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உலக அளவில் இருக்கிற அனைத்து, அதாவது எந்த ஒரு மத ஜாதி மத பேதம்னு இல்லாம எல்லோருமே செலிப்ரேட் பண்ணக்கூடியது நம்ம பொங்கல் திருவிழா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நாள் நம்ம வந்து போகி செலிப்ரேஷன் பண்றோம். போகி செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம பழசு எல்லாத்தையுமே எரிக்கிறோம். நம்ம அது அந்த பழசை எரிக்கிறது எதுக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மனதுக்குள்ள இருக்கிற அனைத்து தேவையில்லாத விஷயங்கள், கோபம், நம் ஏதாவது ஒரு வருத்தங்கள், நம்மளுக்கு போன இந்த இத்தனை காலம் நம்ம மனதுக்குள்ள அடக்கி வச்சிருந்த ஒரு சில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டு அந்த தேவையில்லாத பொருட்கள் எரிக்கும் போது அது கூட நம்ம எரிச்சு விடுற மாதிரி. அதே போல மாட்டு பொங்கல் நம்மளுடைய பொங்கலுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு நான் முதலே சொன்ன மாதிரி எதுக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு நன்றி சொல்கிற ஒரு திருவிழா. இது நம்மளுக்கு நிறைய உணவு வகைகள் நிறைய வந்து விவசாயம் பண்ணி நம்ம உழவர்கள் வந்து நிறைய நமக்கு சேர்த்து வச்ச போது அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக நம்ம தமிழர்கள் உருவாக்கிய ஒரு அழகான ஒரு திருவிழா தான் நம்மளுடைய பொங்கல் திருவிழா. இந்த நேரத்துல நம்ம கதிரவனுக்கு அதாவது சொன்ன உழைத்தால் மட்டும் உணவு வராது, அதுக்கு கதிரவனோட ஒளி தேவை, அதே போல நீர் தேவை. நம்மளோட நீர்நிலைகளை பாதுகாக்கணும். மூணாவது நம்ம காணும் பொங்கல் அன்னைக்கு நாலாவது நாள் நம்ம வந்து எல்லா இடமும் எல்லாரும் பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை ஒட்டி போய் அந்த இடத்துல போய் உணவெல்லாம் சமைச்சு கொண்டு போய் உட்காந்து சாப்பிடுவோம். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நீர்நிலைகள் அந்த ஆல்ரெடி போன இவ்வளவு வருஷம் இருந்த மாதிரி இவ்வளவு நாட்கள் இருந்த மாதிரி இருக்கிறதா, அந்த கரைகள் பாதுகாக்கப்படுகிறதா அப்படின்றது கூட ஒரு விதமான ஒரு எல்லாருக்கும் தெரியணும், அது அப்படி இருக்கான்னு ஒரு செக்கிங் மாதிரி தான் அந்த காலத்துல இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு சாஸ் ஒரு சயின்டிபிக்கான ஒரு ரீசன்ஸ் இருக்கு எல்லாத்துலயுமே. நம்மளுடைய பொங்கல் திருவிழால இந்த வாட்டி பாரதிய ஜனதா கட்சியில இருந்து இப்படி ஒரு நம்ம ஊர் பொங்கல் திருவிழா கொண்டு வந்த பிறகு எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. இத்தனை வருஷ காலம் தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தமிழுக்கு தமிழருக்கான இந்த உழவர் திருவிழாவை இந்த ஆஹ் மாபெரும் திருவிழாவை இந்த அளவுக்கு பெருசா எங்கேயுமே யாருமே செலிப்ரேட் பண்ணதில்லை. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இருந்து எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம தமிழர்களுக்காக நம்மளுக்காக இந்த பொங்கல் திரு திருவிழாவை அழகா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில நான் வந்து இன்னைக்கு கிருஷ்ணகிரிக்கு வந்து இந்த கிருஷ்ணகிரி மக்களோட என்னோட தாமிர சொந்தங்களோட இந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்றதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றி.